பாப்பா கேட்டா அதனால உங்க பாப்பா சாப்ப ரசம் சாப்பாடா கேட்டுச்சு.
ஆ.
நான்லாம் கேட்கவே மாட்டேன்.
ஏ அவங்க பாப்பாலாம் காலையில ஸ்கூலுக்கு போயிடா. அப்புறம் அவங்க பாப்பாக்கு டெய்லி என்ன சாப்பாடு? அப்புறம் டிஃபன் தான் சாப்பிடும். அதனால ரசம் கேட்டதான் பாப்பா. ஆமாப்பா, காலைல ஏழு மணிக்கு செஞ்சு கொடுத்து விட்றாங்க. அப்புறம் நீ சாப்பிட.
கருமத்தம்பட்டி கிட்டயா? கருமத்தம்பட்டிக்கு எதுக்கு போகணும்? இங்க தென்னம்பாளையம் இங்க இருக்குது தென்னம்பாளையம். தென்னம்பாளையம் தெரியாதா?
ஏ அவன் கர்மத்தை மட்டும் அங்கே ஒரு தென்னம்பலம் இருக்கான், அது நான் சொல்லுவானே.
ம்ஹும். ஆமாவா? சரிக்கா, பாப்பா கேட்டுச்சுன்னா அப்புறம் என்ன பண்றது, செஞ்சுதான் ஆகணும். எங்க பசங்கெல்லாம் நைட்டு சாப்பாடுன்னா தெரிச்சு ஓடிடுவாங்க.
நாங்களே சாப்பாடு தான் சாப்பிட்டோம். ம்.
டிஃபன் தான் செய்யணும் நைட்டுக்கு. டைம் என்னன்னு பாருங்கப்பா, ஆஃப் பண்றோம்.
பத்தே முக்கால் ஆச்சு நினைக்கிறேன்.
பத்து முக்காலா?
ம். பத்து நாற்பது.
ம். பாய்ங்க, வணக்கம். பாய். How are you? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்கள் நேம் என்ன? எல்லாம் குட் அக்கா அண்ணாச்சி.
நாளைக்கு வரேன். ஓகே ஓகே, நாளைக்கு வரேன். பாய்.
ஆ.
இதே இவங்க இப்போ பேசினாங்களா? Good night. மூணு ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
ஒன்று தான் காமிக்குது. யாருப்பா பாட்டு போடுறது? பார்த்துட்டு வரேன், யார் பாட்டு போடுறாங்கன்னு. ஓகே ஓகே, பாய். நாங்களும் கிளம்புறோம்.